இந்த வாரம் என்ன படம் பார்க்கணும்னு தெரியாமல் வேறு வழி இல்லாமல் அகத்தியா அப்படிங்கிற ஜீவா நடித்த படத்தை பார்க்க போயிருந்தேன். வேறு எந்த டீட்டெயிலுமே தெரியாது. அந்த படம் மட்டும்தான் டிக்கெட் அவைலபிளாக இருந்துச்சு tamil படத்தில். அதனால் அந்த படத்துக்கு போனேன். அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, அது ஒரு பேய் கதை. பேய் கதைனா என்ன? ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரில் வந்து ஒரு பங்களா இருக்கும். அந்த பங்களாவுக்குள்ள வந்து அடைச்சி ரொம்ப நாளாக கிடக்கும். அப்புறம் ஏதோ ஒரு காரணத்துக்காக 4 பேர் உள்ளே போயிடுவாங்க, மாட்டிக்குவாங்க. அப்புறம் வந்து அந்த பேய்கள்லாம் வந்து அஸ் யூஸ்வலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அந்த பேய்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக், ஏன் அவங்க பேய் ஆனாங்க, அப்புறம் அந்த பங்களாலேருந்து எப்படி வெளியே வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு ரொட்டீனான ஒரு படம் தான் இது. ஆனால் இதில் அவங்க என்ன எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஏதோ பேக்ட்ராப் ஜீவா வந்து நடிகர் வந்துட்டு ஒரு சினிமா ஆர்ட் டைரக்டர் மாதிரியும் பேய் வீட்டுக்குள்ளே போய் பேய் ஹவுஸ், ஸ்கேரி ஹவுஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்கேரி ஹவுஸ் செட் பண்ணி ஏதோ வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிற மாதிரி பண்ணுவார். திடீர்னு பார்த்தா அந்த பங்களாவுக்குள்ள ஒரு பேய் இருக்கும். அப்புறம் ஃப்ளாஷ்பேக்கில் போனீங்க அப்படின்னா அர்ஜுன் வருவார். அவர் வந்து ஒரு அந்த காலத்தில் சித்த வைத்தியர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி சித்த வைத்தியர் தமிழ்நாட்டில் உள்ள மருந்துகள், உணவே மருந்துன்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து சயின்டிஸ்ட் மாதிரி வந்து கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டு இருப்பார். அதில் மெயினாக என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த கேன்சருக்கு வந்து நம்ம tamil மரபுப்படி பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு வைத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அப்படியே போயிட்டுருக்கு. அங்கே ஒரு வெள்ளைக்காரன் இருக்கான். வெள்ளைக்காரனுக்கு பதில் என்ன பண்ணிட்டாரு, நம்ம எப்பயுமே அமெரிக்கன் வச்சுருப்பாங்க, ஃப்ரெஞ்சை வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் பாண்டிச்சேரி பேக்ரவுண்டுன்னு சொல்லி கதையில் ட்விஸ்ட் வைக்கிறதுக்காக. அப்புறம் அஸ் யூஸ்வல் அவனை கொன்றுவாங்க, அந்த வைத்தியக்கார கொன்றுவாங்க. அப்புறம் அந்த மருந்தெல்லாம் வந்து அந்த ஒரு ஃபார்முலா எல்லாமே வந்து உள்ளே புதஞ்சிருக்கும். இதை வந்து ஜீவா எப்படி வந்து மீட்டெடுக்கிறாருங்கிறது அந்த கதை. உண்மையிலே சொல்கிறேன், யாரும் சஜஸ்ட் பண்ணால் கூட அந்த படத்துக்கு போக வேண்டாம். ஏன் அப்படின்னா, ஒரு ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒரு தெளிவாகவே இல்லை. இந்த படத்தை எப்படி எடுத்துருக்கலாம் அப்படின்னா, ஜீவா அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு கேன்சர் பேஷண்ட்டாக இருப்பாங்க கரெக்டாக. அப்புறம் அந்த கதை ஓட்டத்தில் போனப்பறம் தான் சொல்லுவாங்க, ஜீவா அம்மா வந்து கேன்சராக இருப்பாங்க. அப்புறம் அவன் ரியலைஸ் பண்ணுவான், இந்த மருந்தை நான் எடுத்து எங்கள் அம்மாவுக்கு யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி எடுக்க போவார். அந்த மோட்டிவேஷன் வரும். ஸோ இதுதான் வந்து இந்த பேய்க்கும் அவருக்கும் நடுவில் சண்டை. அப்போ என்ன பண்ணியிருக்கலாம் கதை அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து அவங்க அம்மாவை காட்ட வேண்டியது, அவங்க அம்மா மேலே ரொம்ப பற்றா இருக்கான், வேறு வழி இல்லாமல் அம்மா இறக்க போகிறாங்க அப்படிங்கும்போது எங்கேயோ ஒருத்தர் நியூஸ் கேள்விப்பட்டு ஒரு சித்த மருத்துவத்தில் சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு 7 மலை 7 கடல் தாண்டி தன் அம்மாவுக்காக அந்த மருந்தை வந்து கண்டுபிடிக்க போகிற மாதிரி வச்சு அதோட கடைசி இடமா வந்து இந்த பங்களோக்குள்ள மருந்து இருக்குன்னு சொல்லலாம். அந்த பங்களோக்குள்ள மருந்து எடுக்க போகும்போது இவ்வளோ பெரிய தடைகள் இருக்குது, ஒரு பேய் இருக்குது, பிசாசு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த கதை இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும், இன்னும் ஃபீலிங்காக இருக்கும். இது மாதிரி எந்த விதமான ஒரு டேரக்டர் டச்சோ ஸ்க்ரீன் பிளேயோ கிடையாது. எனக்கு இன்டர்வலில் தான் தெரிஞ்சிச்சு இந்த படத்தை வந்து பா Vijay டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு. நான் நினச்சேன் ஏஎல் Vijay நினச்சேன். அப்புறம் தான் பார்த்தா நம்ம கவிஞர் பா Vijay தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு. ஸோ தெரிஞ்சிச்சு இந்த படத்து ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன், டைலாக் இதெல்லாமே தெரிஞ்சு போச்சு. யாரோ ஒரு தெரியாத ஒரு டைரக்டர் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த படம் வந்து மிக சுவாரஸ்யமாக எடுக்கவே முடியாது பேய் கடத்த இனிமே. ஆனால் எடுக்கலாம்னு நினச்சிருந்தா நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கலாம். அம்மா பையன் வந்து அம்மாவின் நோய்க்கு மருந்தை தேடி போகிறான், எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த மருந்தை கொண்டு வந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி வச்சு இந்த பேய் வந்து ஒன் ஆஃப் the ஸ்ட்ரகிளாக வச்சுருந்தாங்க அப்படின்னா ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதுக்கு பின்னாடி போய் அர்ஜுனை காட்டி, அர்ஜுன் அந்த காலத்தில் உடனே வெள்ளைக்காரன் காலத்துக்கு போயிடுவாங்க, வெள்ளைக்காரன் வந்து சுதந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி அடிமைப்பட்டு வச்சிருந்தான், பிரெஞ்சுக்காரன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத அதெல்லாம் தேவையில்லை. ஒரு மருந்து இருக்குது, அந்த மருந்தை எடுக்கிறதுக்கு வந்துட்டு இவ்வளோ தடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பயங்கர சுவாரஸ்யமாக டைரக்ஷன் பண்ணிருக்கலாம். டைரக்ஷனே இல்லை அதில். ஸோ சீன்ஸ் பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ண மாதிரியே இருக்காது, ஏதோ ட்ராமா மாதிரி, ஏதோ இந்த யூடியூப்காரங்க வந்து வீலாக் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு எனக்கு. ஒரு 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 நேர்த்தியான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, ஒரு ஃபோட்டோகிராஃபி, ஆர்ட்லாம் இல்லவே இல்லை. ஸோ அதனால் இது ஏன்டா போகணுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் போயிட்டு வெளியே வந்துட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு வந்துட்டேன். ஸோ வாய்ப்பு கிடைச்சா கூட பார்க்க வேண்டாம். Thank you.